SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட ஒரு HF மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட HF மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு வளமான HF மாடாக இதை நாம் பார்த்துக்கலாம். மாட்டோட தரம் சும்மா எண்ணெய் விட்டால் எண்ணெய் வடியும் அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு அற்புதமான HF மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 15 நாட்களுக்கு மேல் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சூப்பர் தரம் கொண்ட நல்ல பேக் வெயிட்டோட அற்புதமான உடலமைப்போடு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடலமைப்புக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. சும்மா எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 18 முதல் 20 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும். ஒரு 15 நாட்களுக்கு மேல் டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. மாடு கண்ணு இறங்க ஆல்மோஸ்ட் மடி எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. கண்டிப்பாக ஒரு 15 நாளில் கண்ணு இறங்கிடும். ஸோ இந்த 18-20 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட ஒரு வளமான HF மாடு சுழி சுத்தத்தோடையே விற்பனைக்கு வந்திருக்குங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.